வீடியோ போடும்போது தான் எவனாவது ஃபோன் பண்ணுவான். ஹலோ, ஆ குரூப் ஃபோர், ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குரூப் ஃபோர் வந்து என்னது கவுன்சிலிங் போக முடியலையா? ஐயோ சரி. ஆ ஏய் நீ மொதல் ஃபைவ் ஃபோனை வை, நீ மொதல் ஃபோனை வை. நல்லாவே படிக்கல, அப்புறம் எப்படிடா கவுன்சிலிங் போக முடியும்? ஆ இந்த மார்க்குக்கு எப்படி கவுன்சிலிங் போவ? நீ மொதல் ஃபோனை வை. ஏன் என்ன காரணம்னு தெரியலையா? இரு, காரணத்தை நான் சொல்றேன். நீ மொதல் ஃபோனை வை, இந்த வீடியோ பாரு. கவுன்சிலிங் போக முடியலையாங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின் தான் அடிச்சிருக்காப்புல. எப்படி கவுன்சிலிங் போக முடியும்? எண்பத்தி அஞ்சு கொஸ்டின் அடிச்சவனே ஐயோ முடியலேன்ட்டு இருக்கான். தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி கவுன்சிலிங் போகணுமா வேணாமா? போகணும்ல. பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ரிசப்ஷனுக்கு போய் அது பேசிட்டு கவுன்சிலிங் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் ஆஃப் காப்பி எடுத்து நிக்கணும்ல. நான் ஒரு புக்கு சொல்றேன், அந்த புக்கு படிங்க. இல்ல படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அந்த புக்கு சொல்லவா? எட்டாம் வகுப்பு தமிழ் எயித்து ஸ்டாண்டர்ட் புக் எடுத்துக்கோங்க, தமிழ் புக் எடுத்துக்கோங்க. இயல் ஒன்னு ரெண்டு மூணு, இந்த மூணே மூணு இயல் மட்டும் எடுத்துக்கோங்க, படிங்க. நான் ஒரு அஞ்சு அஞ்சு கொஸ்டின் கேட்கிறேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவுன்சிலிங் போவீங்க. இந்த இப்ப பேசினா பாத்தீங்களா, இந்த மாதிரி நீங்க பேச மாட்டீங்க. கேட்க வேண்டாம். அந்த அந்த அஞ்சு கொஸ்டின் புக்கு படிச்சிட்டீங்கன்னா கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. படிக்கலன்னா பாஸ் பட்டன் அமைக்கிட்டு, இல்லைன்னா வந்து வீடியோல இருந்து வெளியே போயிட்டு புக்கை படிச்சுட்டு வந்து இந்த அஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. முதல் கேள்வி இங்க பாருங்க. நீங்க ஏற்கனவே அந்த முதல் கேள்வி பார்த்துட்டீங்க. சரி, இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது சினிமா பாட்டு கிடையாது.
இது இல்ல, தேவர் மகன் படத்துல.
இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நல்லா பாருங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். எதுன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது ஏறு தழுவுதல். இப்ப இந்த ஏறு தழுவுதல் அதாவது ஜல்லிக்கட்டு, இத பதிவு செய்துள்ள இலக்கண நூல் எது? இலக்கண நூல் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, நாலு ஆப்ஷன். அடுத்த கேள்வி பாருங்க. பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு என்ன பேரு தெரியுமா? இந்த நாலுல எதுன்னு தெரியுமா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது question one answer, question two answer, question three ஆன்சர்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது கிரேக்கத்தில் வெண்பா வடிவில் பாடல் டேஸ் என அழைக்கப்படும் அழைக்கப்படுகின்றன. என்னன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது ரெண்டு மூணு இடத்துல நீங்க வந்து புக்ல பார்க்கலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, அகநானூறு, புறநானூறு, இந்த நாலு ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் இங்க இருக்கு பாருங்க. இத பார்த்து இத பேஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? சோ இதுல எத்தனைக்கு, அதாவது அஞ்சுக்கு எவ்வளவு கரெக்ட் அப்படின்னு இதுல கமெண்ட் பண்ணுங்கப்பா. உண்மையிலேயே நீங்க அஞ்சுக்கு அஞ்சு எடுத்திருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இப்படி ரிசப்ஷன்ல போய் உட்காருவீங்க.
கவுன்சிலிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா இந்த ஆபீஸ்க்குள்ள போய் இப்படி கவுன்சிலிங்ல உட்காருவீங்க, ரைட்டா? கவுன்சிலிங்ல போய் உட்கார்ந்து ஆர்டர் காப்பி இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வருவீங்க. இது நிச்சயம். தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. All the best. என்னடா ஆன்சர் சொல்லாம போறீங்களே சார் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த எக்ஸாமுக்கு நான் படிக்கல, நீங்க தான் படிக்கிறீங்க. ஆன்சர் நான் கொடுக்குறேன். யாரு சரியா கமெண்ட் பண்றாங்களோ அவங்களோட ஆன்சரை பின் பண்றேன். இல்லைன்னா குறைஞ்சது ரெண்டு நாள் டைம் கொடுங்க. இது ஃபுல்லா நான் வந்து உங்க கமெண்ட் எல்லாத்தையும் பார்ப்பேன். யாருமே சரியான விடை கொடுக்கலன்னா நானே Karpathuiasல இருந்து ஆன்சரை போட்டு பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? All the best.